शांति। आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो। ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். ஏகாகிரதா கா ஆதார் அந்தர்முக்தா ஹை. மன ஒருமுகப்பாட்டிற்கான ஆதாரம் உள்நோக்கு தன்மையாகும். अंतर्मुक्ता में रहने से सूक्ष्म शक्ति की लीलाएं अनुभव करेंगे. உள்நோக்கு தன்மையில் நிலைத்திருப்பதால் சூக்ஷ்ம சக்திகளின் திருவிளையாடலை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். आत्मिक स्थिति में रह आत्माओं का आह्वान करना, आत्माओं से रूह रिहान करना, आत्माओं के संस्कार स्वभाव को परिवर्तन करना, आत्माओं का बाप से कनेक्शन जुड़वाना, ऐसे रूहानी लीला का अनुभव होगा. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதால் ஆத்மாக்களை அழைப்பது, ஆத்மாக்களோடு உரையாடல் செய்வது, ஆத்மாக்களின் சுபாவ சம்ஸ்காரங்களை மாற்றம் செய்வது, ஆத்மாக்களின் தொடர்பை தந்தையோடு இணைத்து விடுவது, இப்படிப்பட்ட ஆன்மீக திருவிளையாடலை அனுபவம் செய்வீர்கள். ஓம் சாந்தி.